ஹலோ, ஹாய், வணக்கம். என்னென்ன பிரச்சனைன்னு சொன்னால், நான் கதைக்கிற இடம் வந்து செட்டிக்குள பிரதேசம், வவுனியா டிஸ்ட்ரிக்ட் செட்டிக்குள பிரதேசத்தில் முதலாள கிராமம் வந்து எல்லாருக்கும் தான் மழை பெஞ்சு எல்லாருக்கும் கஷ்டம்தான். ஓகே, எல்லோரும் தான் பாதிக்கப்பட்டது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், மீடியாவில் சரி, யூடியூப்பில் சரி, எல்லா இதுலேயும் வந்து ஜனாதிபதி அவர்கள் கீழே வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்த பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே பத்தாயிரம் ரூபா நிதி பணமும் அது இல்லாமல் நிவாரண சாமானை கொடுக்க சொல்லி என்ற சொல்லி மீடியாவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். செய்தி வந்துக்கிட்டே இருக்குது, நியூஸ்லேயும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து என்னென்னு சொன்னால், செட்டிக்குளத்தில் வந்து செட்டிக்குளத்தில் மட்டும் இல்லை, எல்லா ஏரியாவிலும் தான் இந்த பிரச்சனை நடக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து இங்கே இருக்கிற ஜிஎஸ்ஸை வந்து குறை சொல்ல விரும்பலை. ஏண்டா மேலிடத்துல என்ன சொல்கிறாங்களோ அதை தான் ஜிஎஸ் வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஜிஎஸ்ஓ டிஎஸ்ஓ என்ன மாதிரின்னு தெரியாது. ஆர்டிஏ வந்து ஒழுங்காக இயங்குதான்னு தெரியலை முதலாளர் கிராமத்தில். இப்போ வந்து என்னன்னு சொன்னால், வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு ஸ்கூல் பாடசாலையில் போயிட்டு அகதியாக இருந்தவங்களுக்கு மட்டும் சொல்லி அவங்களுக்கு தான் முன்னுரிமையாம், அவங்க தான் பாதிக்கப்பட்டவங்களாம், அவங்களுக்கு மட்டும்தான் ஃபார்ம், அந்த நிவாரண ஃபார்ம் கொடுத்து நிரப்புகிறாங்க. மற்ற வீட்டில் இருந்த ஒருத்தருக்குமே நிரப்புறாங்க இல்லைன்ற மாதிரி தான் தகவல் வந்துச்சு. என்னென்னு யோசிச்சு பாருங்கள். சில சமயம் வந்து தண்ணினால் பக்கத்து வீடுகளில் போய் இருந்திருக்கலாம், பாடசாலைக்கு போயிருக்க முடியாது. அது இல்லாமல் நெட்வொர்க் பிரச்சனைனால ஜிஎஸ் மாரோடையோ இல்லை மேலே அதிகாரிகளோ தொடர்பு கொள்ள முடியாமல் தான் இருந்துச்சு. என்ன பாதிக்கப்பட்ட எங்களுக்கு தான் தெரியும். அதனால வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இப்படி எதுவும் சட்டம் போட்டாங்களா, பாடசாலையில் போய் இருந்தவங்க மட்டும்தான் இப்போ கொடுக்கணும், மற்றவங்களுக்கெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லின்ற மாதிரி தான் கதை வந்துக்கிட்டு இருக்குது. இது சரியா பிழையான்னு சொல்லுங்கள். ஏன்னு சொல்லுங்கள், எல்லாருக்குமே மழை சின்ன ஆக்களை வச்சிருக்கிறவங்க வந்து தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருந்தது, காற்று பெ அடிச்சிட்டு இருந்ததுனால வீட்டை விட்டு வெளியே வெளியே வர முடியாத சூழ்நிலை, எல்லாருக்குமே சமைக்க முடியாத சூழ்நிலை, விறகு அடுப்பு பாவிக்கிறவங்களுக்கு விறகு இல்லாமல் நனைஞ்சு சமைக்க முடியாமல் இருந்திருக்கும். பக்கத்து வீட்லேயோ இல்லாட்டி சொந்தக்காரங்களோ யாராவது சமைச்சு சாப்பாடு கொடுத்துருப்பாங்க. அதனால இவங்களால் பாடசாலைகளுக்கு போய் இரு போயிருக்க முடியாது. ஏண்டா ஜிஎஸ்க்கு அறிவிக்கிறதுக்கு ஒரு ஒருத்தர்ட்டையுமே கரண்ட் இல்லை, மூணு நாளாக கரண்ட் இல்லை. அப்போ என்னென்ட்டு நெட்வொர்க் சரியாக வேலை செய்யலை. அப்போ என்னென்ட்டு யாருக்கு அறிவித்து நாங்கள் பாதித்து பாதிக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்லி சொல்ல முடியும். ஸோ கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
எல்லாருக்கும் தான் பாகு பாகுபாடு இன்றி நிவாரணம் வழங்க சொல்லி தான் மாண்புமிகு ஜனாதிபதி அனுரா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி தான் நியூஸ் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் அக்கறையாக பாருங்கள். எல்லாருமே பாதிக்கப்பட்ட நாங்கள் தான். பாடசாலையில் போய் இருந்தவங்களுக்கு தான் வீடு ஃபுல்லாக தண்ணி. அது தெரியும் எங்களுக்கு. அவங்களால இயலாத கட்டத்தில் தான் அங்கே போய் இருந்திருப்பாங்க. ஸோ எத்தனை பேர் அப்படி போயிருக்க முடியும் ஒரு பாடசாலையில்? அதனால் நான் சொல்கிறது வந்து சரியாக தப்பான்னு நல்லா யோசிச்சு பாருங்கள். தயவு செஞ்சு எல்லாருக்கும் உதவி செய்யுங்க. ஏன்டா நிவாரணம் கொடுக்க சொல்லியிருக்கிற எல்லாருக்கும் தான். எல்லார் வீட்லேயும் சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க, வயசு போனவங்க இருக்கிறாங்க, இயலாதவங்க இருக்கிறாங்க, மூணு நாளாக தொழில் வேலைகளுக்கு போக முடியாதவங்களா இருந்தவங்க. ஸோ அதனால் நான் வந்து ஜிஎஸ்சியோ டிஎஸ்சியோ குறை சொ கூற விரும்பலை. தயவு செஞ்சு உதவி செய்யுங்க எல்லாருக்கும். நன்றி, வணக்கம்.